Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்று தினமலர் நாளிதழுக்கு நாட்டின் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் பேட்டி அளித்திருக்கிறார். அந்த பேட்டியில் நிறைய விஷயம் பேசியிருக்காரு. அதில் முக்கியமான மூணு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் 2026இல் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும், அந்த கூட்டணி ஆட்சியில் பாஜக அங்கம் வகிக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு, தெளிவாக சொல்லிட்டாரு. அதன் பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் அதிமுகவை சேர்ந்தவராகவே இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டாரு. நல்லா புரிஞ்சுக்கங்க, மீண்டும் இன்னொரு தடவை சொல்றேன், அதிமுகவை சேர்ந்தவராகவே இருப்பார். அதுதான் முக்கியமான பாயிண்ட். யாரையும் மென்ஷன் பண்ணி அவர் சொல்ல கிடையாது. அடுத்த விஷயம், தவெக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவாங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு வந்து இன்னும் காலங்கள் இருக்கிறது தேர்தலுக்கு, அதனால பொறுத்திருந்து பாருங்கள்னு சொல்லிட்டாரு. அப்போ தமிழகத்தில் முதல் முறையாக கூட்டணி ஆட்சி அமைய போகிறது. இவ்வளவுதான் மேட்ரு. சும்மா வந்து இந்த அரைக்குகோல் விட்டுக்கிட்டு ஒரு சில பேர் அதிமுக தலைமையில் ஆட்சி, அதிமுக ஆட்சி, அதெல்லாம் கிடையாது. ஜெயிக்கிறது கூட்டணி சப்போர்ட் மூலமா ஜெயிப்பாங்களாம். ஆனா ஆட்சி மட்டும் அதிகாரத்தில் மட்டும் அதிமுக மட்டும் இருக்குமா? என்ன சார் உங்களோட நியாயம்? அதற்கப்புறம் இன்னொரு விஷயத்தை கேட்குறாங்க, அண்ணாமலைக்கு என்ன பொறுப்பு கொடுக்க போறீங்க அப்படின்னு. அப்போ அவர் சொன்ன பதில், அண்ணாமலை அவர்களுக்கு முக்கிய பொறுப்பு தேசிய அளவில் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு வந்த தகவல் படி அண்ணாமலை அவர்களுக்கு தேசிய பொதுச் செயலாளர் அப்படின்ற பொறுப்பு கொடுக்க போறாங்கன்றத ஒரு தகவல் வந்திருக்கு நம்மளுக்கு. ஆனால் உள்துறை அமைச்சர் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா, தேசிய அளவில் முக்கிய பொறுப்பு கொடுக்க போகிறோம் அண்ணாமலை அவர்களுக்கு. தேசிய அளவில் முக்கிய பொறுப்பு கொடுத்தாலும் தமிழக அரசியலில் முக்கிய பங்காற்றுவார் திரு அண்ணாமலை அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ இதை வச்சுக்கிட்டு நிறைய மீடியாக்கள் வந்து சண்டையை உருவாக்க பார்ப்பாங்க, நிறைய பேர் கதறுவாங்க, திமுக இந்த வேலையெல்லாம் செய்வாங்க. அதனால எல்லாரும் ஒன்றா நின்று இப்போதைக்கு நம்மளோட முதல் கடமையாக திமுக ஆட்சியை அகற்றுவோம். இதுதான் நம்மளோட முதல் கடமை. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படின்றதெல்லாம் நம்ம வெற்றி பெற்ற பிறகே பார்த்துக்குவோம் அப்படின்றது தான் என்னோட கருத்து.